நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பத்து நிமிஷத்தில் நம்ம மாவு ரெடி பண்ணிடலாம். இது sankranti, பொங்கல், தீபாவளி எல்லா பண்டிகைக்குமே இது செஞ்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தால் கொடுக்கலாம். இதுக்கு மைதா ஒரு கப் எடுத்துக்கலாம், கால் கப் ரவை எடுத்துக்கலாம், கொஞ்சம் பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் உப்பு, பெப்பர் பவுடர் இல்லைன்னா மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஓமம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நல்லா கையில் வந்து க்ரஷ் பண்ணி போடுங்க, அப்போ தான் ஃப்ளேவர் வந்து வெளியாகும். இப்போ முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை மைதா பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கோதுமை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் இல்லைன்னா நெய் போடணும். அப்போ தான் அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வெந்து போன மாதிரி வரும், அந்த பச்சை வாசனை இல்லாமல். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கையில் வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் அந்த சூடான எண்ணெய் எல்லா இடத்துலையுமே படும். இதுக்கப்புறமா தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஒரே அடியாக எல்லாம் ஊற்றிட்டீங்க அப்படின்னா மாவு வந்து ரொம்ப இலகிடும். அப்புறம் திரும்ப திரும்ப மாவு போடுற மாதிரி இருக்கும். இது வந்து மாவு எப்படி இருக்கணும் அப்படின்னா செமி சாஃப்ட் டோன்னு சொல்லுவோம். அதாவது ரொம்ப சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. டைட்டாக இருந்தால் ஷேப் வராது. லூஸாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷேப் வந்து அப்படியே மாறும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா மூடி ஒரு இருபது நிமிஷம் வச்சிடலாம். பாருங்கள், இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு தடவை பிசைஞ்சுக்குங்க. நான் இருபது நிமிஷம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் டைம். பத்து நிமிஷம் கூட உங்களுக்கு போதும். ஏன்னா அந்த ரவை கொஞ்சம் ஊறணும் அந்த மாவோடு சேர்ந்து. இப்போது மாவெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா இதில் சின்ன சின்ன பால்ஸை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த ஷேப் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் தேவையான அளவு பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப பெருசாக வேணும் அப்படிங்கும்போது பெருசாக பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு கத்தியில் கட் பண்ணிவிட்டு பண்ணிங்க அப்படின்னா ஒரே அளவாக வரும். ஸோ அப்போ வந்து நம்ம சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டும் செய்யலாம். ஸ்வீட் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே மாதிரி பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம வெல்லம் ஒரு கப், தண்ணி வந்து கால் கப் ஊற்றிட்டு ஒரு சாஃப்ட் பால் மாதிரி வந்ததுக்கப்புறமா இந்த ஃப்ரை பண்ணதெல்லாம் போட்டு எடுத்தோம்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸ்பைஸியாக இருக்கும்போது நான் ஓமமெல்லாம் போடுறேன், மிளகுத்தூள். ஆனால் நீங்கள் வந்து ஸ்வீட் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணணும். மாவு, கொஞ்சம் ஆயில், அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா மட்டும் போட்டால் போதும், கொஞ்சம் மட்டும் உப்பு. இதில் வந்து மிளகுத்தூளில் நீங்கள் கட் பண்ணிடணும். நான் ஸ்வீட் அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிறேன். அதே சமயம் நம்ம வெல்லத்தில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சுகரில் கூட பண்ணலாம். நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள். இது மாதிரி ஓவல் ஷேப் மாதிரி கொண்டு வாங்க.
இதெல்லாமே ரொம்ப ஈஸி தான். இது செய்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும் உங்களுக்கு. ஷேப் பண்ணி உருண்டை பண்ணி இது மாதிரி ஓவல் ஷேப்பில் கொண்டு வர கோன் ஷேப் மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரெடி பண்ணி பண்ணி வச்சதுக்கப்புறமா ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். புது புதுசாக ஒரு சீப்பு வாங்கிக்கோங்க. ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நல்லா சீப்பு வாங்கிட்டு கழுவணும் புதுசாக வாங்கினாலுமே. அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் இது மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், அப்படியே நம்ம வந்து ஒரு சங்கு மாதிரி இருக்குது, குட்டி குட்டியாக அழகாக இருக்கும் நமக்கு பார்க்குறக்கு. குழந்தைகளுக்கு வந்து இப்படி செய்யும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சங்கராந்தி, பொங்கல், தீபாவளிக்கு நம்ம ஒரே விதமாக நம்ம சாப்பிட்றதுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு ரெடி பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரி கையில் வச்சுட்டு கூட நம்ம அப்படி அப்படி அப்படியே வேகமாக பண்ணிடலாம். உங்களுக்கு ப்ராக்டிஸ் வரும்போது அது ஈஸியாகிடும். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் ரெண்டு மூணு தடவை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காட்டியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மாவு தூவிடுங்க, அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அதுக்கப்புறம் நல்லா சூடான எண்ணெயில் போடுங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நான் வந்து டபுள் ஃப்ரை மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கேன். முதல்ல முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு திரும்ப செகண்ட் பேட்சை போட்டுட்டு நான் பண்ண போகிறேன். அப்படி தான். ஸோ நீங்களும் அப்படி பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணும்போது ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பினஸ் இருக்கும். அதே சமயம் சூடு, எண்ணெயோட சூடு ரொம்ப முக்கியம். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் காயாததுக்கு முன்னாடி போட்டிங்க அப்படின்னா சொத சொதன்னு ஆகிடும், அப்போவுமே நல்லா இருக்காது. எண்ணெய் போடும்போது நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம லோ மீடியம் ஃப்ளேம் பண்ணுறோம் அப்படின்னா, ஹை ஹீட்டில் வச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வேகாது. அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்துடலாம். ஸோ இதை எடுத்து முடிச்சுட்டு நான் செகண்டும் பேட்சு போட போகிறேன். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்குன்ட்டு. ஸோ செகண்ட் பேட்ச் போட்டுட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு கலர் வேணும்னா ஃபஸ்ட்டு பீட்ரூட் யூஸ் பண்ணலாம், டொமேட்டோ யூஸ் பண்ணலாம், பாலக்கீரை யூஸ் பண்ணலாம். ஈவன் நீங்கள் பர்பிள் கேபேஜ் கூட யூஸ் பண்ணலாம். பட் அது கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அந்த முட்டை கோஸோட வாசனை வரும். ஸோ அது வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி இந்த பேஸ் தான் எல்லாத்துக்குமே நம்ம ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. இதில் நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ இது யூஸ்வலாக நம்மளோட எந்த ஒரு ஷாப்லேயுமே கிடைக்காதது. இப்போ பாருங்கள், நம்ம செகண்ட் பேட்சும் உள்ளே போட்டுட்டோம். போட்டுட்டு திரும்ப நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த ஆயிலோட சத்தம்லாம் அடங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அந்த ஆயில் சத்தம் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா அது வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம், இன்னும் முழுசாக ஃப்ரை ஆகலைன்னு அர்த்தம். அந்த பபுள்ஸ் எல்லாம் வரதை நின்னதுக்கப்புறமா ஓரளவுக்கு நிற்கணும். அதே சமயம் ரொம்ப முறுக்குக்கு மாதிரி நம்ம பண்ணக்கூடாது.
இப்போ நம்ம கருவேப்பிலை போடணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ரொம்ப ஃப்ளேவரை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லலாம். இதே மெத்தடில் நான் கவ்வுலுன்னு ஒரு recipe போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட eight thousand recipes step by step ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இந்த கருவேப்பிலையும் ஃப்ரை ஆகிடுச்சு. ஃப்ரை ஆனோடனே எடுத்துகிட்டு நம்ம டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் நம்ம குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஈவினிங் டீக்கு எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான ஒரு ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ உடச்சி காட்டுறேன் நான்.